TV அவன் பேரு டென்ஷன் பாலு.
யாருக்கு டிபி? ஓ, பென்ஷன் டாலு.
டென்ஷன் பாலு. டிபி டிபி இல்லையா? ஐயோ, நீங்களா?
வணக்கங்க.
இது எதிர்கட்சிடா. உமா வருவா, கொஞ்சம் டீசெண்டா நில்லு. என்ன நாங்கெல்லாம் உயிரோட இருக்கோமா இல்லையான்னு பாத்துட்டு வர சொன்னாலா? நாங்கெல்லாம் கெட்டியா ஸ்ட்ராங்கா இருக்கோன்னு அந்த அகங்காரி அகிலாண்டேஸ்வரி கிட்ட போய் சொல்லுங்க. உமா, உமா, என்ன உமா? ஹலோ உமா, எப்படிமா இருக்க? இங்க பார், இவன் தான் என் தம்பி மன்மத. சதன் ரயில்வேஸ்ல டிடிஆர் இருக்கான். வரும்படி சதன் ரயில்வேஸ விட அதிகம் எதிர்காலத்துல ஃபாரின் போறதுக்கெல்லாம் சான்ஸ் இருக்குமா?
ஏக்கா எப்படிக்கா?
என்னடா புரியாம பேசுற? இப்ப ரயில் பெட்டி எல்லாம் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்றாங்கல்ல, எதிர்காலத்துல டிடிஆர் விட சேர்த்து ஏற்றுமதி பண்ணுவாங்க. பாசிட்டிவா திங்க் பண்ணு. இவன் தான் உன் கழுத்துல தாலி கட்ட போறான். ஆமா, எப்படிடா என் செலக்ஷன்?
சூப்பர். நான் ஏதோ கரி இன்ஜின் மாதிரி ஓல்ட் டைப்பா இருப்பான்னு நினைச்சேன். டீசல் இன்ஜின் மாதிரி பளிச்சுன்னு இருக்கா.
சரி சரி, ரொம்ப வழியாத. இத பாருமா, உங்க அண்ணா வந்தா நான் வந்துட்டு போனேன்னு சொல்லு. உங்க அம்மா கிட்ட எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம், ஜான்சி அக்கா ஜாம் ஜாம்னு கல்யாணத்தை நடத்தி வைப்பாங்களான்னு சொல்லு. கதவு சாத்து தாப்பா போட்டுக்கம்மா, கண்டவங்களை உள்ள விடாத, எதையா சுட்டிட்டு போயிட போறாங்க. வரட்டா?
நான் வரேன்.
எல்லாம் அப்புறம் சொல்லிக்கலாம். நடா.
நான் கிளம்புறேம்மா.
மாமா, அவங்க சொன்னதுக்கு.
வருத்தப்பட்டுட்டு போறேன்னு நினைக்கிறியா? அவங்க என்ன தப்பா சொன்னாங்க? நான் எதையாவது சுருட்டிட்டு போறேன்னு சொன்னாங்க. நான் இந்த வீட்டுக்கு சுருட்டிட்டு போகத்தானே வந்திருக்கிறேன். ஆமாம்மா, பிச்சு மணிக்காக உன்னை நான் சுருட்டிட்டு போறேன். பிச்சு மணிங்கிற பேரை கேட்ட உடனே துபக்கட்டீர்னு என் காலடியில விழுந்திய. அதுக்கப்புறமா நான் சும்மா இருக்கலாமா?
மாமா, எதுவா இருந்தாலும் உடனடியா நடந்தா நல்லது. வந்துட்டு போனவங்க மேல அம்மாவுக்கும் அண்ணனுக்கும் நல்ல மரியாதை இருக்கு. அவங்க பையனோட வேற வந்துட்டாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா.
நீ பயப்படாதம்மா. நீ பிராட் கேஜ் கம்பார்ட்மெண்ட், அவன் மீட்டர் கேஜ் இன்ஜின். எந்த தண்டவாளத்திலையும் உங்களால ஒண்ணு சேரவே முடியாது. நான் வரட்டுமா?
மாமா, ரசம்.
ஓஹோ, ஏம்மா நான் இன்னைக்கு வரப்போறேன்னு நேத்திக்கே உனக்கு தெரியுமா?
ஏன் மாமா?
நேத்திக்கு ரசம் போல இருக்கு, வாடை அடிக்குது. என்ன பிச்சுமணி,
வாங்க பெரியப்பா, உட்காருங்க.
இதான் நீ வேலை செய்யற கடையா?
கடை இல்ல பெரியப்பா, ஆபீஸ் ஆபீஸ்.
ஏதோ ஒரு கர்மம். ஆமா, உன் ஆபீஸ்ல உன்னுடைய கல்யாணம் நின்னு போனதுக்கு நீ என்ன காரணத்தை சொன்ன?
அதான் தாத்தா வழுக்கி விழுந்து சறுக்கி.
ஏண்டா போய் சொன்ன? உண்மையை சொல்லிருக்க வேண்டியதானே? இந்த மாதிரி 15 பவுன் நகை போட வேண்டிய இடத்துல அவங்க 15 பவுன் நகை போடல.
ஐயோ கத்தாதீங்க பெரியப்பா, மானம் போயிடும்.
ஏண்டா வீட்டு பக்கம் மானம் போனா பரவாயில்ல, ஆனா ஆபீஸ்ல மானம் போக கூடாதா?
பெரியவங்க சொதப்பினா நான் என்ன பெரியப்பா பண்ண முடியும்?
அப்ப இந்த விஷயத்துல உங்க அம்மா தான் முடிவு எடுக்கணுங்கிற.
ஆமா
உன்னால சுயமா ஒரு முடிவு எடுக்க முடியாதுங்கிற.
ஆமா, அம்மா பர்மிஷன் இல்லாம என்னால எதையும் பண்ணவும் முடியாது, நான் பண்ணவும் மாட்டேன்.
ஓஹோ, நல்லா யோசிச்சு சொல்லு. பொண்ணு சைட்ல கொஞ்சம் ஸ்ட்ராங்காவே இருக்காங்க. யாரோ ஒரு வக்கீல் அந்த வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போறான். அப்புறம் உன் இஷ்டம்.
பெரியப்பா, உங்களை கடவுள் மாதிரி நினைச்ச ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க சொல்ல மாட்டீங்களே?
என்னடா இப்படி கேக்குற? நீ என் தம்பி பையனா இருந்தானே, என் பையன் மாதிரிதான். உன்னை கொண்டு போய் நான் குழியில இருக்குதானே மாட்டேன். தைரியமா சொல்லு.
மாப்பிள்ளை அடுப்பு முடிஞ்சதும் என்னையும் அவளையும் பக்கத்து பக்கத்துல உட்கார வச்சு ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறாங்க இல்லையா?
நடத்தினாங்களா? எனக்கு தெரியாதுடா, நான் தான் ரிசப்ஷனுக்கு வரலையே. அதுக்கு என்ன இப்போ?
அப்போ அப்போ யாருக்கும் தெரியாம அவ தொடைய தொடைய ஐயோ, ஏன் பெரியப்பா தப்பா ஏதாவது ப்ராப்ளம் வருமா?
செக்ஷன் 1147 டா.
ஓஹோ,
உனக்கு உரிமை இல்லாத ஒரு தொடைய நீ எப்படி கிள்ளலாம்?
அதான் அப்போ உரிமை கை கிட்ட வர மாதிரி இருந்துச்சு, கிள்ளிட்டேன்.
செக்ஷன் 947 அவங்க உரிமையை கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம உரிமையை எடுத்துக்க கூடாது.
அப்படியா?
ஆமா, குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி அம்மா வயிற்றுல கைவிட்டு குழந்தை கண்ணத்துக்கு கிள்ளலாமா?
கூடாது.
செக்ஷன் 147 அது
ஐயோ, அவங்க ஒத்துக்கிட்டதா அப்பயே செஞ்சிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை வந்திருக்குமா?
வந்திருக்கும். செக்ஷன் 747 அவங்க கொடுக்க நினைச்சாலும் நாம வாங்க கூடாது. According to Dowry Act of the Joint Family System of the UNESCO Act.
பெரியப்பா, இந்த மாதிரி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லி பயமுறுத்தாதீங்க பெரியப்பா.
நான் சொல்றதுக்கே பயப்படுறிய? நாளைக்கு சுப்ரீம் கோர்ட்ல வக்கீல் பிடிச்சு தாறுமாறா கழிச்சா என்ன பண்ணுவேன்?
வக்கீலா? பெரியப்பா நீங்க தானே காப்பாத்தணும்.
காப்பாத்தணுமா? அப்ப நடந்ததெல்லாம் சொல்லு.
ஒண்ணும் நடக்கல பெரியப்பா, ஒண்ணும் இல்ல.
நடந்ததெல்லாம் சொல்லுடா. அடிச்சு கொன்னுடுவேன் பரதேசி. நடந்ததெல்லாம் சொல்லு. அது ரிசப்ஷன் போது என்ன நடந்தது?
உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா?
இனிமேதான் தெரிய போறது, சொல்லு.
ரிசப்ஷன் முடிஞ்சு நாங்க சாப்பிடும் போது எல்லாரும் சுத்தி இருந்தாங்க. என்னால அவகிட்ட ஒண்ணும் பேச முடியல.
சரி,
கை கழுவ வாஷ் பேசன் போன போது
சீக்கிரம் சொல்டா, டென்ஷனா இருக்கு.
அவளுக்கு பிளைங் கிஸ் கொடுத்துட்டேன்.
பிளையிங் கிஸ்னா அப்படி பறந்து பறந்து முத்தம் கொடுத்தியா?
இல்ல பெரியப்பா, பிளைங் கிஸ்னா ஒருத்தர் உடம்பு இன்னொருத்தர் மேல படவே படாது.
என்னடா புதுசா இருக்கு, எங்க காலத்துல அதெல்லாம் கிடையவே கிடையாது.
கைய குமிச்சுக்கங்க, கவுத்தாதீங்க, நிமித்துங்க, கட்டவரல நீட்டுங்க.
என்னடா இது யாசகம் கேட்கிற மாதிரி இருக்கு.
ஐயோ, வாயை குவிச்சுக்குங்க, கைய வாய்க்கிட்ட கொண்டு போங்க,
என்னடா இது குழால தண்ணி குடிக்கிற மாதிரி இருக்கு.
ஊதுங்க. புய அடிச்ச மாதிரி ஊதக்கூடாது, ஜென்டிலா சாஃப்டா ஊதணும். இதான் பெரியப்பா பிளைங் கிஸ். நான் டீசெண்டா கொடுத்தேன், நீங்க இன்டீசெண்டா கொடுக்குறீங்க. நான் என் முத்தத்தை காத்து மூலமா அவ இதயத்துக்கு அனுப்புனேன்.
பப்ளிக் பிளேஸ்ல ஓப்பனா ரேப்பிங் நடந்திருக்கு.
ஐயோ, ரேப்பிங்கா?
ரேப்பிங் தாண்டா பரதேசி. முத்தத்தை வாய் வழியா தொண்டை வழியா விதயத்துக்கு அமைச்சு அவன் மனசுல ஒரு கிளுகிளுப்பு ஏற்படுத்திருக்க. இதுக்கு செக்ஷனே கிடையாது, தடாதான். ஆமாட்டா, ஏதோ 1-2 செக்ஷன்ல மாட்டிக்க போறேன்னு நினைச்சேன். இந்தியன் பீனல் கோட்ல இருக்கிற அத்தனை செக்ஷன்லயும் மாட்டிக்க போறேன்.
அப்பா, அம்மா எங்க?
அக்காளும் தம்பி ஷாப்பிங் போயிருக்காங்க.
அம்மா டெஃபினட்டா வீட்டுல இல்லையே.
நிச்சயமா சொல்றேன், வீட்டுல இல்ல.
என்னடா என்ன என்ன பண்ற நீ?
பேசாதீங்கப்பா, நான் கோவத்துல இருக்கேன். அப்பா, அம்மா ஷாப்பிங் போயிருக்காங்க, பாட்டி மாதிரி காலை நீட்டிக்கிட்டு நீங்க காய்கறி நறுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வெக்கமா இல்ல?
இது என்னடா வெக்கம்? 25 வருஷம் இதுதானே பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க உங்க கோடத்தனத்தை நியாயப்படுத்துறீங்க. அப்பா, உங்களுக்கு எதுக்குப்பா வேட்டி?
அது அன்றாயிரம் மறைக்கத்தான்.
ஐயோ அப்பா, அப்பா ஆம்பளைப்பா, ஆம்பளை வேட்டி கட்டினா ஆம்பளை.
யாரு
நீங்க?
பைத்தியக்காரா? வேட்டி கட்டிக்கிற எல்லாரும் ஆம்பளையும் இல்ல, புடவை கட்டிக்கிற எல்லாரும் பொம்பளையும் இல்ல. இதை புரிஞ்சுக்காத நீ பேண்ட் சட்டை போட்டுக்கிற நியாயம் இல்ல. இந்த நீளமா இருக்கு, இதை விட
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
தெரியாது,
எனக்கு பொண்டாட்டின்னு ஒருத்தி இருக்காளா இல்லையா?
தெரியாது.
எனக்கு ஏன் இந்த நிலைமை? என்னை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா?
இப்போ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
ஆயிடுச்சு.
எனக்கு பொண்டாட்டி இருக்காளா?
இருக்காங்க.
ராட்சசி இருக்காளான்னு நான் கேட்கல, பொண்டாட்டி இருக்காளான்னு தான் கேட்டேன். கண்ணா, 25 வருஷமா பொண்டாட்டி இல்லையேன்னு நானே வருத்தப்படல, நீ ஏன்டா வருத்தப்படுற?
உங்களுக்கு கையெடுத்து கும்பிடும்பா, உங்களுக்கு மீச வேணாம், எடுத்துருங்க.
நான் ஆம்பளைன்னு சொல்லிக்கிறதுக்கு ஒரே ஒரு அடையாள சின்னம் இந்த ஒட்டு மீசு தான். அதையும் எடுக்க சொல்லிட்டியப்பா.
ஒட்டிக்குங்க ஒட்டிக்குங்க. அப்பா, உங்களுக்கு வீரமே வராதா?
வீரமா? அதுக்கு எனக்கு ரொம்ப தூரம்.
நான் விட மாட்டேன், விட மாட்டேன். கல்யாண பத்திரிகையில கீழே உங்க பேரை தான் போட்டிருந்துச்சு. நான் உங்களை தான் கேட்பேன். I want my wife.
அதுக்கும் கீழே சுதர்ஷன் பிரிண்டேஷன் போட்டிருந்ததே, அவனை போய் கேப்பியா?
ஐயோ ஐயோ, என் வாழ்க்கைக்கு விளக்கே ஏற்றி வைக்க மாட்டீங்களா?
நான் அவனும் ஒண்ணுதான். ஏத்தி வைக்கலாம்.
வைக்கலாமா?
பின்ன என் வீட்டுல எரியிற விளக்கு அணைஞ்சு வருமே கண்ணா.
இப்படி ஒரு வாழ்க்கை வாழலன்னு யார் அழுதா?
யாரும் அழல. அதுக்காக வீட்டை விட்டு ஓடி போயிட முடியுமா? அம்மாவுக்கு கழுத்தை நீட்டிட்டேனே, இல்ல அம்மா கழுத்துல தாலியை கட்டிட்டேனே.
ஐயோ, அவங்க கோர்ட் வரைக்கும் போக போறாங்களா?
போக போறாங்க இல்லடா, போயிட்டாங்க. எனக்கு வக்கீல் நோட்டீஸ் வந்தாச்சு. ஆமா, இந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னது யாரு? ஆபீஸ்க்கு போன் வந்ததா? இல்ல யாராவது ஆபீஸ்க்கு வந்தாங்களா? இல்ல நீ அவங்க வீட்டுக்கு போனியா?
பதில் சொல்லேன்டா. திருட்டு மொழி முழிக்கிறான் பாரு. இவனுக்கெல்லாம் ஒரு கல்யாணம் வேற. இதுக்கு தான் இவனுக்கு கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு. பதில் சொல்லேன்டா, திருட்டு கம்மநாட்டி.
பெரியப்பா தான் அவங்க வீட்டுக்கு போயிட்டு ஆபீஸ்க்கு வந்தார்.
நம்ம வீட்டு சகுனி. வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க.
என்னையா இங்கேயா?
ரொம்ப அலுத்து போய் வந்திருக்கிறீங்க, கலப்பா இருக்குமே. காஃபி சாப்பிடுறீங்களா? வக்கீல் வீட்டுக்கு அவங்களாவே போனாங்களா இல்ல நீங்க கூட்டிட்டு போனீங்களா?
2 லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு நீங்க பிக்ஸ் பண்ணீங்களா இல்ல அவங்க பண்ணாங்களா?
அந்த சமூக சேவகிக்கும் கல்யாணம் ஆகல, உங்களுக்கும் பொண்டாட்டி இல்ல. ரெண்டு பேரும் தனியா ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்திருப்பீங்களே.
உப்பை இங்க தின்னுட்டு உபகாரத்தை அங்க பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
உபகாரம் அங்க பண்றதுனால உப்பையும் நீங்க அங்கேயே திங்கலான்னு நாங்க முடிவு பண்ணிட்டோம். என்னங்க, அவரோட பெட்டியை கொண்டு வாங்க.
டேய் வரதா, 2 லட்சம் ரூபாய் கேட்டாங்களே, நம்ம குடுப்போங்கிற?
எப்படி கொடுப்போம்?
கேட்டுட்டாங்களேடா.
அதான் பதில் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டியாக்கா.
என்னன்னு
இந்த மாதிரி அந்த பொண்ணு நடுராத்திரி 12 மணிக்கு கல்யாண சத்திரத்துல பாத்ரூம் பக்கத்துல ஒரு பையனோட பேசிக்கிட்டு இருந்தான்னு.
என்ன பேசிட்டு இருந்தா?
நாளைக்கு காலையில தாலி கட்டத்துக்குள்ள நாம ரெண்டு பேரும் ஓடி போயிடுவோமா?
இதெல்லாம் மொட்டை மாடியில வாக்கிங் போயிட்டு இருந்த எங்க அப்பா முட்டு கேட்டுட்டாரு.
அதிர்ச்சி தாங்குமா? அப்படியே மயக்கமா விழுந்துட்டாரு.
வெல்றதுக்கு முன்னாடி எங்க அப்பா, அம்மா அகிலாண்டேஸ்வரி உடனே இந்த கல்யாணத்தை நிறுத்து, ஆனா விஷயத்தை வெளியில சொல்ல வேண்டாம், பாவம் அந்த பொண்ணுக்கு வேற எந்த இடத்துலயும் கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொன்னாரு. அதனாலதான் கல்யாணத்தை நிறுத்தணும்.
இப்படித்தான் பதில் நோட்டீஸ் அமைச்சிருக்கோம். எப்படி இருக்கு? ஓகேயா?
டேய், நீ ஏன்டா அழற? பெட்டியோட நான் போறேன். ஆனா கண்டிப்பா உமா மெட்டியோட இந்த வீட்டுக்குள்ள வருவா. ஆரத்திய நீ கறக்கிறடி.